இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா களமிறங்கினால் மத்திய கிழக்கில் அமைந்துள்ள அவர்களின் இராணுவ தளங்கள் தாக்கப்படும் என ஈரான் மிரட்டல் விடுத்திருந்தது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த நிலையில் கத்தாரில் அமைந்துள்ள அமெரிக்க இராணுவ தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த டசன் கணக்கான போர் விமானங்கள் தற்போது அங்கிருந்து மாற்றப்பட்டுள்ளதாக செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. ஈரானின் மிரட்டலுக்கு பயந்து ட்ரம்ப் நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவே தகவல் கசிந்துள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கக்கூடும் என்ற ஊகங்களுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜூன் 5 முதல் 19 வரை அல் உதைத் தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அனைத்து விமானங்களும் தற்போது மாயமாகியுள்ளதாக வெளியான செயற்கைக்கோள் படங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. ஜூன் 5ஆம் திகதி முதல் ஹெர்க்யூலஸ் C-130 போன்ற போக்குவரத்து விமானங்கள் மற்றும் உளவு விமானங்கள் உட்பட சுமார் 40 இராணுவ விமானங்கள் அல் உதைத் தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்று பதிவான புகைப்படத்தில் வெறும் 3 விமானங்கள் மட்டுமே நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. மட்டுமின்றி மிகுந்த எச்சரிக்கையுடனும் பிராந்தியத்தில் நடந்து வரும் மோதல் போக்கு காரணமாகவும் தளத்தை அணுகுவது மட்டுப்படுத்தப்படும் என்று கத்தாரில் உள்ள அமெரிக்க தூதரகம் வியாழக்கிழமை அறிவித்திருந்தது. அத்துடன் அங்குள்ள பணியாளர்கள் அதிக விழிப்புணர்வை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இதனிடையே ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக தாக்குதல்களில் இணைவதா இல்லையா என்பது குறித்து அடுத்த 2 வாரங்களில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்வார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் தனது முடிவை அறிவித்ததன் பின்னர் அந்த பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்குவதன் மூலம் ஈரான் பதிலளிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய முதல் தாக்குதல்களுக்கு பிறகு மத்திய கிழக்கில் அமெரிக்க படைகள் அணி திரட்டப்பட்டுள்ளன. கூடுதல் விமானம் தாங்கி கப்பல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் போர் விமான இயக்கமும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜூன் 15 முதல் 18 வரையில் குறைந்தது 27 எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் அமெரிக்காவில் இருந்து ஐரோப்பாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதில் தற்போது 25 விமானங்கள் ஐரோப்பாவில் நிறுத்தப்பட்டுள்ளது. 2 விமானங்கள் மட்டுமே அமெரிக்கா திரும்பியுள்ளது என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.